இந்த மாநாட்டை கவனிச்சவங்க நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இது பாமகவோட ஒரு கட்சி மாநாடா இல்ல வன்னியர்கள் மாநாடா? புராணத்திலிருந்து வந்தவங்க, நாங்க நெருப்புல இருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி பெருமை பேசுற கருத்துக்களையும் அவர் மேடையில பேசுறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு மினிஸ்ட்ரியில இருந்த ஒரு கட்சி இப்போ வந்து மாநில அந்தஸ்தை இழந்து நிக்குது. ஃபியூச்சர் அவங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் எழுந்திருக்கு. விசிகாவோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. இந்த சைடு வந்து பாமகவோட வளர்ச்சி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா குறைஞ்சி அவங்களோட ரெலவன்ஸ் வந்து கம்மியாயிட்டே இருக்கு. நீ வந்து ஒழுங்கா வேலை செய்யற கட்சியை வளர்த்தலனா உன்னோட பொசிஷனுக்கு வந்து முகுந்தன் வருவான் அப்படின்ற இன்டெரக்டான மெசேஜ் சொல்றாரு. இப்போ பாமகவும் இல்லை இந்த சைடு பார்த்தா தேமுதிக எல்லா கட்சியும் குடும்ப கட்சியா மாறிட்டு வருதோ? இந்த two thousand twenty six elections AIADMK தலைமையிலான எடப்பாடிக்கு எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு எலெக்ஷனாக சொல்லப்படுதோ அந்த அளவுக்கு பாமகவுக்கும் இது ரொம்ப முக்கியமான எலெக்ஷன்ஸ். Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான கட்சியை பத்தி பார்க்க போறோம். அந்த கட்சி எதுனா பாமக. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸை பொறுத்து பாமக வந்து அதிமுக கூட்டணியில் இருக்க போறாங்களா, இல்ல திமுக கூட்டணி நோக்கி நகர போறாங்களா, இல்ல டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல சொன்ன மாதிரி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு தனியா நிக்க போறாங்களா, இல்ல விஜய் நோக்கி போக போறாங்களா, சீமான் நோக்கி போக போறாங்களா அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின்ல பாமக நின்றுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க, இது பாமகவோட மாநாடா இல்ல வன்னியர் சங்க மாநாடா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா வன்னியர் சங்கத்துக்கும் அதுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. அது இல்லாம இது பேசும்போதே என்ன பேசுறாங்கன்னா இது வன்னியர் மாநாடு தான் அப்படின்னு தான் பேசுறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸோட எலெக்ஷன்ஸ் வரப்போது, இதை நோக்கி எல்லா கட்சியும் மாநாடு போட்டு எங்களுக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை காட்டுவாங்கல்ல, அந்த கூட்டத்தை காட்டுறதுக்கான ஒரு மாநாடு தான் இந்த பாமகவோட மாநாடும். பாமகவோட நிறுவனர் ராமதாஸ்க்கும் அந்த கட்சியோட தலைவர் அன்புமணி ராமதாஸ்க்கும் இடையே மிகப்பெரிய பனிப்போர் நிலவிட்டு இருக்கு. இந்த சூழல்ல இந்த மாநாட்டை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த மாநாட்டு ஸ்பீச்சில் அவங்க ரெண்டு பேரும் என் ஏறி என்னென்ன பேச போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சிக்காரங்க மட்டும் இல்லை, அரசியலை பார்க்குற எல்லாரும் கவனிச்சுட்டு தான் இருந்தாங்க. இந்த சூழல்ல மாநாட்டு மேடையில அன்புமணி பேசும்போது முக்கியமான விஷயம்லாம் பேசுறாரு. அதுல என்ன பேசுறாருன்னா, இங்க இடஒதுக்கீடு எந்த அளவுக்கு தேவை, வன்னியர் மக்கள் எந்த நிலைமையில இருக்காங்க, அவங்களுடைய ரெப்ரசன்டேஷன் வந்து இங்க வந்து எந்த அளவுக்கு இருக்கு, அதை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்றது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு பேசுறாரு. அது இல்லாம இங்க வந்து ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவை ரொம்ப தாக்கி பேசுறாரு. அவங்க வந்து சமூக நீதிக்கு எதுவுமே செய்யல, அவங்கள அவங்கள நோக்கி விமர்சனம் வச்சிருக்காரு, அது இல்லாம கேஸ் சர்வே எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனம்லாம் வச்சிருக்காரு. ஆனா ஆப்போசிட்ல இருக்கிற கூட்டணி கட்சிகளான அதிமுகவையும் பாஜகவும் நோக்கி அவர் எந்த ஒரு விமர்சனமும் பெருசா வைக்கவே இல்லை. மேடையில இன்னொரு முக்கியமான விஷயம் பேசுறாரு. எங்களுடைய கொள்கை தலைவர்கள் வந்து பெரியார், அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் அப்படின்னு பேசுறாரு. அதுக்கு மு முரண்பாடான ஒரு முக்கியமான கருத்து இருக்குல்ல, புராணத்திலிருந்து வந்தவங்க, நாங்கள் நெருப்புலேருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி பெருமை பேசுகிற கருத்துக்களையும் அவர் மேடையில் பேசுறாரு. அது வந்து கூட்டத்துக்காக பேசப்பட்ட ஒரு வார்த்தைகளா இல்லை அவர் கொள்கையிலேருந்து அதுதான் விலகி விலகி போயிட்டு இருக்காங்க அப்படின்றத காட்டுதா அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டினும் இருக்கு.
அடுத்ததா நம்ம பார்க்கும்போது ராமதாஸோட ஸ்பீச்சை பார்க்கும்போது அவர் என்ன பண்றாருன்னா, அதிமுக திமுக ரெண்டு பேருக்குமே ஒரு சாஃப்ட் டோனை கொடுத்து தான் பேசுறாரு. அடுத்ததா ஒரு முக்கியமான இடத்துல வந்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வந்து ராமதாஸ் வந்து ரொம்ப கடுமையாக விமர்சிச்சிருந்தார். அது என்ன விஷயம்னா, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை வந்து ஸ்டாலின் வந்து நிறைவேற்றி கொடுக்கல அப்படின்றதுக்காக அவர் வீட்டுக்கெல்லாம் நம்ம போகணுமா, அவரை நம்ம போய் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஸ்லாங்ல வந்து ரொம்ப கடுமையான விமர்சனம் வச்சிருந்தார். ஆனால் இப்போ பேசும்போது என்ன சொல்றாருன்னா, தம்பி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டோனை வந்து சாஃபன் பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல முக்கியமான பார்க்க வேண்டியது என்னன்னா, பாமகவோட ஷீட் ஷேரிங் வந்து முக்கியமாக எப்பயுமே வந்து இந்த கூட்டணி பேசும்போது இந்த கூட்டணியா அந்த கூட்டணியான்னு கடைசி வரலையும் யாருக்குமே தெரியாது. கடைசியில் அவங்க கூட்டணியை முடிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸ்லையும் அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான சூழல் நம்ம பார்க்கும்போது அன்புமணி ராமதாஸ் வந்து அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணியில தான் இருக்க போறாரு அப்படின்றத தான் அவருடைய தொண்டர்களுக்கு சொல்றாரு. ஆனால் ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, கூட்டணி விஷயத்த நான் தான் எடுப்பேன், என்னோட டிசிஷன் தான் ஃபைனல் டிசிஷன் அப்படின்னு சொல்றாரு. அது இல்லாமல் அவங்க கட்சிக்காரங்களை பற்றின விமர்சனமும் மாநாட்டில் வச்சிருக்காரு. என்னன்னா நிறைய பேர் வந்து உழைக்க மாட்டிருக்காங்க, இனிமேலுக்கு உழைக்கிறவங்களுக்கு தான் பதவி கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இங்கே முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இவங்க மே மேடையில் பேசும்போதும் அந்த பனிப்போர் வந்து நிலவிட்டே இருக்கு. அன்புமணி பேசும்போது என்ன சொல்றாருன்னா, பாமக அதிமுகவுக்கு ஒரு சாஃப்ட் ஒன் கொடுத்து அந்த கூட்டணி தான் போகிற மாதிரி தான் பேசுறாரு. அது அடுத்தபடியாக பார்க்கும்போது ராமதாஸ் என்ன பண்றாருன்னா, எந்த கூட்டணி வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், நம்ம ஷீட் ஷேர் பே பேசுறதுக்கான எல்லா ஸ்டெப்ஸையும் அன்புமணி ராமதாஸ்க்கு எதிராக அவர் எடுத்து வைக்கிறாரு. ஸோ அந்த மேடையுமே ஒரு பனிப்போர் நிறைந்த மேடையாக தான் காணப்பட்டுச்சு. இந்த மாநாட்டை கவனிச்சவங்க நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இது பாமகவோட ஒரு கட்சி மாநாடா இல்லை வன்னியர்கள் மாநாடா? பாமக வந்து நாங்கள் வந்து ஒரு ஜாதி கட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல பேசிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க கட்சி மாநாட்டவே வன்னியர்கள் மாநாடு மாடு தான் நடத்துறாங்க. அப்போ எப்படி அவங்க எல்லா கட்சிக்கும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், எல்லா மக்களுக்கான ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க கிளைம் பண்ண முடியும் அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் அன்புமணி ராமதாஸ் வந்து மேடையில் பேசும்போது என்ன பேசுறாருன்னா, நாங்கள் வந்து வன்னியர்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு வேணும்னு நாங்கள் கேட்கல, இடஒதுக்கீடுன்றது எந்த அளவுக்கு முக்கியம், இங்கே வேலை வாய்ப்புகள் இடஒதுக்கீடு எந்த அளவுக்கு முக்கியம், நாங்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் இரண்டு பர்சன்ட் வந்து இடஒதுக்கீடு வேணும்னு தான் கோரிக்கை வைக்கிறோம். அதனால நாங்கள் வந்து ஒரு ஜாதி கட்சி கிடையாது, நாங்கள் வந்து ஒரு சமூக நீதிக்கான கட்சி அப்படின்னு அவர் பேசுறாரு. ஆனால் அதே மேடையில் அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்களாம் நெருப்புலேருந்து வந்தவங்க அப்படின்னு ஒரு ஒரு பிற்போக்கான கருத்தை வந்து பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவரே பேசுறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு முரண்பாடுகள் நிறைந்த ஒரு மேடையாக தான் அன்புமணியோட ஸ்பீச் நம்ம பார்க்க முடியுது. சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்களுக்கு கீழே வந்து நிறைய ஜாப்ஸ் இருக்கு. அவங்க வந்து அந்த ஜாப்ஸ்க்கான நம்பர்ஸை வந்து இன்க்ரீஸே பண்ணுறது கிடையாது, இருந்த நம்பர்ஸோட குறைச்சிருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்தவரையிலையும் பார்க்கும்போதும் அவங்க வந்து அவங்களுடைய நம்பர் ஆஃப் கவர்மெண்ட் வேகன்சிஸையும் குறைச்சிருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட்டோட வேகன்சிஸ் வந்து குறையிறது ரொம்ப மிகப்பெரிய பாதிப்பாகவும் இருக்கும். ஏன்னா இந்த வேலையில தான் இடஒதுக்கீடு இருக்குது. இங்கேயே நீங்கள் இடஒதுக்கீடு இருக்கிற சீட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணாமல் ஏற்கனவே இருக்கிற சீட்ஸையும் குறைச்சா மக்கள் எப்படி கவர்மெண்ட் செக்டருக்குள்ளே வந்து ஒர்க் பண்ணி அவங்களோட வாழ்க்கை தரத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டினை எடுத்து வச்சிருக்காரு.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸை பொறுத்து இப்போ ரெண்டு முக்கியமான கூட்டணி இருக்குது. அது ஒன்று என்னன்னா திமுக தலைமையிலான கூட்டணி, இன்னொன்று வந்து அதிமுக தலைமையிலான கூட்டணி. திமுக தலைமையிலான கூட்டணி வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து அந்த கட்சிகள் ஃபுல்லாக ஒரே க ஒரு கொள்கையில் பாஜக எதிர்ப்பு அப்படின்ற கொள்கையில் இன்னமும் ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் வந்து பாமக இந்த கூட்டணிக்குள்ளே வருமா அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து இல்லை அப்படின்ற செய்திகள் தான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இங்கே வந்து விசிகாவோட கொள்கை என்னவா இருக்குன்னா, நாங்கள் வந்து பாஜக, அதாவது பாஜக வந்து அவங்க மதவெறி அரசியல் செய்கிற கட்சியாகவும் பாமகவை ஜாதி அரசியல் செய்கிற கட்சியாகவும் பார்க்கறதுனால இந்த கட்சிகள் வந்து எந்த கூட்டணியில் இருந்தாலும் நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு முக்கியமான ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. அதனால பாமக இங்கே வந்தால் தி விசிகா வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கும் தெரியும். ஸோ அவங்கள உள்ள அகாமடேட் பண்ண அவங்களும் ட்ரை பண்ணுற மாதிரியும் தெரியல. ஆப்போசிட்டில் பார்த்தோன்னா இவங்க வந்து ஏற்கனவே two thousand twenty one election, two thousand nineteen election AIADMK கூட்டணியில் தான் இருந்தாங்க. அது இல்லாமல் two thousand twenty four parliamentary elections கூட பிஜேபியில் இருந்தனால அவங்க ஒரு சுமூகமான சூழல் இருக்கும். அந்த கூட்டணியில் தான் அவங்க வந்து இருக்க மிகப்பெரிய சான்சஸ் இருக்குது அப்படின்றதான் இங்கே முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு முக்கியமான என்ட்ரியாக இருக்கிறது வந்து விஜயோட ஃபேஸ். விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய கரிஸ்மா இருக்கிற ஒரு ஆக்டர். அவர் வந்து பொலிட்டிஷியனாக உள்ளே வரும்போது அவருடைய ஓட் பேங்க்ஸ் வந்து அதிகமாக எங்கேருந்து வந்து கான்சென்ட்ரேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்கிறாங்கன்னா அது நார்தன் தமிழ்நாடு தான். விஜயோட Political என்ட்ரி வந்து பெரிய கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தலாம். ஆனால் சின்ன சின்ன கட்சிகள் வந்து இப்போ விசிகா, பாமக இந்த மாதிரி கட்சிகளாக இருக்காங்கல்ல, இப்போ நான் நாம் தமிழர், இந்த மாதிரியான கட்சிகளுக்கும் விஜயோட என்ட்ரி ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா விஜயோட ஓட் பேங்க் வந்து அதிகமாக எங்கே வந்து கான்சென்ட்ரேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றதுனா அது வந்து விசிகாவும் பாமகவும் எந்த ஏரியாவில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அதாவது நார்தன் தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங்காக இருக்காங்களே அந்த இடத்துல விஜய்க்கான ஸ்கோப்பும் அதிகமாக இருக்குது. ஸோ விஜயோட என்ட்ரி பாமகவுக்கும் ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை ஏற்படுத்த போகுது அப்படின்னு தான் பேசப்படுது. ஏன்னா பாமகவுக்கும் ஆக்டர் பேஸ்டாக ஒரு Political பார்ட்டி வருதுல்ல, அந்த கட்சிகளுக்கும் ஆகவே ஆகாது. ஒரு நடிகர் பேஸ்ல ஒரு கட்சி உள்ள வருதுன்னா அது வந்து எந்த பிளேஸை வந்து அதிகமாக பாதிக்குதுன்னா பாமகவோட பிளேஸ் தான். அதனால தான் நடிகர்கள் உள்ள வரத ராமதாஸ் வந்து விரும்புறதே கிடையாது. இந்த இடத்துல விஜயோட என்ட்ரி வந்து இங்கே வந்து ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும். ஆனால் அரசியல் வட்டாரத்தில் இன்னொரு பேச்சு இருக்குது. அது என்னன்னா பாமக வந்து விஜய் கூட கூட்டணி போகிறது கூட சான்ஸ் இருக்கு அப்படின்றதும் பேசப்படுது. இப்போ இருக்கிற பொசிஷன் வச்சு பார்க்கும்போது பாமக தன்னோட ரெலவன்ஸை இழந்துட்டு வருது அப்படின்னு மட்டும்தான் சொல்ல தோணுது. ஏன்னா பாமகன்றது மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருந்தது. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் சீட்ஸ் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸை பார்க்கும்போது அவங்க ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் சீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு மினிஸ்ட்ரியில் இருந்த ஒரு கட்சி இப்போ வந்து மாநில அந்தஸ்தை இழந்து நிற்கிது. அது இல்லாமல் தன்னுடைய சிம்பிளை இழந்து நிற்கிது அப்படின்ற ஒரு முக்கியமான பொசிஷன் வந்து நின்றுருக்காங்க. ஃபியூச்சர் அவங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் எழுந்திருக்கு. ஏன்னா இப்போ வந்து ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சியோட வளர்ச்சி வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்ப்பாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது பாமகவுக்கு வளர்ச்சியே இல்லை, அவங்க மிகப்பெரிய பேக் ஸ்டெப்பில் போயிட்டே இருக்காங்க அப்படின்றத காட்டுது. ஆனால் ஆப்போசிட்ல பார்க்கும்போது அவங்களுக்கு எதிராக வச்சு ஒரு மிகப்பெரிய கட்சி பேசுவாங்க. அந்த கட்சி என்னன்னா விசிகா. விசிகா பொறுத்தவரையிலும் திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா அவங்க மாநில அந்தஸ்தும் பெற்றிருக்காங்க, அவங்களுக்கு தனியாக ஒரு சின்னமும் வாங்கியிருக்காங்க. அப்படின்னும் போது விசிகாவோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இந்த சைடு வந்து பாமகவோட வளர்ச்சி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைஞ்சி அவங்களோட ரெலவன்ஸ் வந்து கம்மியாயிட்டே இருக்கு. அரசியல் இருக்கும்போது கூட்டணி கட்சிக்குள்ள நம்ம எத்தனை சீட்டை வந்து கேட்டு வாங்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ அதிமுக மாதிரியான ஒரு முக்கியமான கூட்டணியில் பாமக இருக்கும்போது போன எலெக்ஷனில் அவங்க வந்து சட்டமன்ற எலெக்ஷனில் எவ்வளோ சீட் வாங்கியிருந்தாங்க? இப்போ இருபத்தி மூணு சீட் வாங்கியிருந்தாங்க. அதை விட இப்போ நம்பர்ஸ் வந்து குறைஞ்சிச்சுன்னா அவங்களோட ரெலவன்ஸ் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு வந்து வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஷீட்டை வந்து அந்த டுவெண்ட்டி த்ரீ சீட்ஸை வாங்குறதே இப்போ பெரிய விஷயமா தான் பார்க்கப்படுது பாமகவுக்கு. ராமதாஸோட ஸ்பீச்சை பார்க்கும்போது என்ன ஒரு முக்கியமான கொஸ்டின் எழுதுனா, அவர் வந்து கேள்வி எழுப்புறது யாரோட லீடர்ஷிப்பை தான். அவர் யாரோட லீடர்ஷிப்பை டைரக்டாக கேள்விக்குள்ள ஆக்குறாருன்னா அன்புமணியோட லீடர்ஷிப். அவருடைய லீடர்ஷிப் வந்து கட்சிக்கு வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டாகவே அடிக்கிறாரு. இந்த இடத்துல நம்ம பார்க்கணும், two thousand fourteen election, two thousand sixteen election, அதுக்கடுத்து nineteen, twenty one, twenty four, இந்த எல்லா எலெக்ஷன்ஸ்லுமே பாமகவுக்கு மிகப்பெரிய இறங்கு முகமாக தான் இருக்குது. இந்த டைமில் வந்து அந்த கட்சியோட ஒரு தலைவராக இருந்து செயல்பட்டவர் வந்து அன்புமணி ராமதாஸ் தான். இந்த two thousand twenty six elections AIADMK தலைமையிலான எடப்பாடிக்கு எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு எலெக்ஷனாக சொல்லப்படுதோ அந்த அளவுக்கு பாமகவுக்கும் இது ரொம்ப முக்கியமான எலெக்ஷன்ஸ். ஏன்னா இந்த எலெக்ஷனில் வந்து ஒரு முக்கியமான நல்ல சீட்ஸை வாங்கி அன்புமணி ப்ரூவ் பண்ணலாம், அவருடைய லீடர்ஷிப்புக்கும் மிகப்பெரிய கொஷினாக எழுந்து நிற்கும். ஏன்னா இப்போ வந்து அன்புமணி என்ன சொல்லியிருக்காரு, நான் தான் கட்சி தலைவர் அப்படின்னு பேசுறாரு. ஆனால் அன்பு ராமதாஸ் என்னவே சொல்றாரு, எல்லா டெசிஷன் நான் தான் எடுப்பேன், ஒருத்தர் வந்து உங்ககிட்ட டெசிஷன் எடுக்க எல்லா பவர் கொடுத்துருக்காரு, நீங்கள் ஒழுங்கா செயல்படலை அப்படின்னு அவர் தெரிஞ்ச பின்னாடி தானே அந்த பவர் எடுப்பார் அப்படின்றதான் இங்கே வந்து நம்ம வெளிப்படையாக தெரியுது. அன்புமணி ராமதாஸே பாமக உள்ள வரும்போது இளைஞரணி செயலராக இருந்து தான் இப்போ கட்சி தலைவராக மாறி இருக்காரு. அந்த இடத்துல இப்போ வந்து புதுசாக அந்த பொசிஷனுக்கு முகுந்தன் அப்படின்றவர் அவங்களுடைய சொந்தக்காரங்களே எடுத்து வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து ஒழுங்காக வேலை செய்கிற கட்சியை வளர்த்தலனா உன்னோட பொசிஷனுக்கு வந்து முகுந்தன் வருவான் அப்படின்ற இன்டெரக்டான மெசேஜ் சொல்றாரு. இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு அரசியலை வந்து குடும்பங்களை நோக்கி போயிட்டு இருக்கா அப்படின்னு தான். தமிழ்நாட்டு அரசியல திமுக எவ்வளோ பெரிய குடும்ப கட்சி அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லி விளக்க வேண்டிய தேவையே கிடையாது. அது மிகப்பெரிய குடும்ப கட்சி தான், ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷன் மாதிரி தான் செயல்படுறாங்க. அதே மாதிரி தான் இப்போ பாமகவும் இல்லை இந்த சைடு பார்த்தா தேமுதிக எல்லா கட்சியும் குடும்ப கட்சியாக மாறிட்டு வருதோ, இங்கே வந்து எல்லாருமே வந்து ஃபேமிலியில தான் எல்லா பவரையும் ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறாங்களோ அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டினும் எழுந்திருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸை பொறுத்தவரையிலும் எல்லா கட்சிக்குமே இது ரொம்ப ரொம்ப முக்கியமான எலெக்ஷன்ஸாக பார்க்கப்படுது. அந்த கட்சிகள் எதுனா, இப்போ வந்து அதிமுக எடுத்துக்கிட்டா எடப்பாடி தன்னுடைய ஆளுமையை ப்ரூவ் பண்ணியே ஆகணும். ரெண்டாவதாக பார்க்கும்போது பாமக தன்னுடைய இறங்கு முகத்துலேருந்து ஏறுமுகமாக காட்டியே ஆகணும். அடுத்து தேமுதிக அந்த கட்சி இந்த எலெக்ஷன்ஸ்க்கு அடுத்து இருக்குமா இல்லையா அப்படின்ற பொசிஷன் இருக்காங்க. மதிமுக வந்து கிட்டத்தட்ட வேனிஷ் ஆகிற ஸ்டேஜில் தான் இருக்காங்க. ஸோ இந்த எலெக்ஷன்ஸ் வந்து ஒரு ஒரு கட்சிக்கும் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. இப்போ ஒரு மாநாடு நடத்தி எனக்கு இவ்வளோ பெரிய ஓட் பேங்க் இருக்குது, எனக்கு இவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாமக சொல்லியிருக்காங்க. இந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து மயங்கி எடப்பாடி பழனிசாமி பழைய சீட்டை கொடுப்பாரா, இல்லை கம்மியாக கொடுப்பாரா, இல்லை அதிகமாக கொடுப்பாரா அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குது. இந்த ஓட்டு இந்த கூட்டமெல்லாம் ஓட்டம் மாறுமா அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ஸை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு வியூகம் வகுத்துட்டு இருக்காங்க. பாமகவோட வியூகம் என்னவா இருக்குது, அவங்க அதிமுக கூட்டணியில் போக போறாங்களா இல்லை வேற ஏதாவது ட்ரை பண்ண போறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.